ஏகன் அநேகன் அப்படிங்கிற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவது தான் இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது உண்மை. பாவங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னா யமதர்மனே ஏற்ற சொல்லிய மிக மிக அற்புதமான தீபம் இந்த பரணி தீபம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்றக்கூடிய இந்த பரணி தீபம் ஏற்ற வேண்டிய உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும் அப்படின்னும், பிறகு மீண்டும் இந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும் அப்படின்னும், இதற்கு தான் பரணி தீபம் அப்படின்னு பெயர் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். கோவிலில் மட்டுமல்ல, வீடுகளிலும் இந்த திரு கார்த்திகை தீப திருநாளுக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னும், இதற்கு என்ன காரணம், ஏற்ற வேண்டிய உகந்த நேரம் என்ன, பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும், இந்த ஆண்டு பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாள் என்ன, உகந்த நேரம் என்ன, பரணி நட்சத்திரம் துவங்கும் நாள் என்ன, முடியும் நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பரணி நட்சத்திரம் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரம் தான் பரணி தீபம் ஏற்றுவதற்கான மிக மிக ஒரு உன்னதமான நாள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீட்டு முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதை கடைபிடித்துட்டு தான் வரோம். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சர் ராத்திர தீபம் அப்படின்னு மூன்று நாட்கள் விளக்கு ஏற்றுவது தான் மிக மிக சரியான முறை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.